அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய பதிவு வந்து நேற்று பதிவோட கண்டினியூவேஷன். வர்க்கலாலேருந்து trivandrum, அது வந்து ஒரு 3 டேஸ், இது ஒரு 3 டேஸ், அது ஒரு 3 டேஸ் சரியாக இருக்கும் நேற்று நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. அப்புறம் வர்க்கலாலேருந்து அந்த 2.5 டேஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அங்கேருந்து கிளம்பி trivandrum வந்தாச்சு. அந்த வர்ற வழியெல்லாம் வந்து ஈஸியாக ரோடு மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ரொம்ப என்ஜாய் பண்ணலாம் அப்படின்லாம் சொன்னாங்க. நாங்கள் போனப்போ நல்லா வெயிலாக இருந்தது. ஸோ மாற்று பாதையில் விட்டுட்ருக்காங்க, இது பிரிட்ஜ் கட்டிகிட்ருக்கிறதுனால. அதனால கொஞ்சம் தூரம் மட்டும்தான் அந்த பீச் பார்க்க முடிஞ்சது. மற்றது எல்லாமே வந்து ரொம்ப வந்து ஒரு நேரோ பாத் மாதிரி தான் போயிட்டே இருந்தது. அது வந்து ஒரு 40 to 1 hour அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து திருவனந்தபுரம் தலைநகரம், அது வந்து பார்த்தோன்னா பரசுராம கஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஊர், பரசுராமருடைய ஊர். ஸோ ஏர்போர்ட்டு இன் அண்ட் அரவுண்ட் அந்த ஏர்போர்ட்டு பக்கத்துலேயே நம்ம வந்து போட்டுட்டோன்னா ஈஸியாக இருக்கும் ரூம் எல்லாமே. அங்கேருந்தே வந்து ஆட்டோ, மீட்ரு ஆட்டோ எல்லாத்துலேயுமே இருக்குது. நமக்கு எங்கேனாலும் வந்து மீட்ரு போட்டுட்டு நம்ம நிறைய பேர் இருந்தோன்னா டாக்ஸி அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதில் வந்து நிறைய நெற்றி பட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இப்போ நான் வந்து அந்த வீடியோவில் டிஸ்பிளே ஆகிற அது வந்து எல்லா சைஸ்லேயுமே வச்சுருக்காங்க. இது வந்து ஒரு மங்கள பொருளாக, இது வந்து கைவினை பொருளாக இங்கே விற்றுட்ருக்காங்க. இதில் பார்த்தோன்னா சில்வர் கலர், கோல்டன் கலர் அந்த மாதிரி இருக்குது. இது வந்து கோல்டு பிளேட்டட், எவ்வளோ நாள் ஆனாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் அது வந்து அதை உங்கள்கிட்ட சொல்லணுன்றதுக்காக தான் அந்த டிஸ்பிளேயில் போட்டேன். மற்றபடி நிறைய ஃபோட்டோஸ்லாம் எடுக்க முடியல. பத்மநாப சுவாமி கோவில் வந்து 108 திவ்ய தேசங்களில் ஒரு கோயிலாக இருக்குது. அங்கே வந்து நாங்கள் போன டைம் வந்து ஒரு 5 o'clockனா அந்த உற்சவர் வந்து அந்த கோயில் 4 சுற்று இருக்குது. 4 வந்து அந்த வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு அந்த மாதிரி 4 வே இருக்குது நமக்கு உள்ளே நுழையிறதுக்கு. அந்த ஃபுல்லாக வந்து சாமி அந்த மூலவர் வந்து உற்சவர், மூலவரில் உற்சவர் வந்து சுற்றி வர்ற மாதிரியான சுற்றி 4 தடவை வராங்க. அப்போது வந்து முன்னாடி யானையில் அந்த மியூசிக்கல் இதெல்லாம் போட்டுட்டு அந்த ட்ரம்ஸ் எல்லாம் வாசிச்சுட்டு போகிறாங்க. நிறைய குழந்தைங்கள்லாம் பின்னாடி பாட்டு பாடிட்டே போனாங்க. அந்த 4 சுற்று முடிஞ்சதுக்கப்புறமே வந்து அவ்வளோ கூட்டமாக இருந்தது. ஏன்னா அவ்வளோ ஃபேமஸான கோயில், உலகத்திலே ரொம்ப ரிச்சான ஒரு கோயில் அப்படிங்கும்போது அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அதில் வந்து சாமி திறக்கிறதுலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் பார்க்க முடியும். அதான் ரொம்ப ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருந்துச்சு. நம்மளால் ஆல்மோஸ்ட் அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி அவ்வளோ கூட்டத்தில் நம்ம வந்து வெயிட் பண்ணி பார்க்குறதுக்கு ஒரு 5 இல்லை ஒரு 10 செகண்ட் தான் நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா நான் அடுத்து வந்து அந்த திறந்ததுலேருந்து 20 மினிட்ஸில் க்ளோஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கும்போது அப்படியே தள்ளி விட்டுட்டே இருக்காங்க. ஒரு வெளியிலேருந்து உள்ளே போயிட்டு சாமி போகிற அந்த வழி வரைக்குமே, சாமிக்கிட்ட போகிற வழி வரைக்குமே வந்து ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை. அந்த வகையில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து ரொம்ப பெட்டர். ஸ்ரீரங்கம் கோயிலெல்லாம் எவ்வளோ கூட்டமாக இருந்தாலும் அந்த கம்பி இது மாதிரி போட்டு அந்த மாதிரி ஒரு ஆர்கனைஸ்டாக இருக்கும். நம்ம பூரி ஜெகநாத் அங்கேயுமே இந்த வந்து ஆர்கனைஸ்டாக இல்லை, ரொம்ப கூட்டமாக அப்படி தள்ளிட்டு போனாங்க. அது மாதிரி தான் இருந்த மாதிரி இருந்துச்சு. ஒரு குறிப்பிட்ட அளவு வரைக்கும் தான் அந்த லைன் இருக்குது. அதுக்கப்புறம் எல்லாமே நம்மளை தள்ளிட்டு போயிட்டு அந்த ஒரு 10 செகண்ட் தான் அங்கே இருக்கவே முடியுது. அதில் வந்து தள்ளி விட்டுறாங்க. நம்ம வந்து பிக்சரில் அந்த மாதிரி பார்த்த மாதிரிலாம் நம்ம ஃபுல்லாக எல்லாமே பார்க்கவே முடியல. அவங்க சொன்னது வந்து மார்னிங் 10:30க்கு வந்தீங்கன்னா வந்து ஒரு ஆளுக்கு 500 பே பண்ணணும், அதில் வந்து சாமியை பக்கத்தில் நின்று பார்க்கலாம் அப்படின்னு. நாங்கள் போன ஆஃப் சீசனில் ஈவினிங்லேயே அவ்வளோ கூட்டமாக இருந்தது. அது முடித்ததுக்கப்புறம் அந்த கோயிலில் வந்து சாமி அனந்த சயனத்தில் இருந்தாங்க, படுத்த கோலத்தில் இருந்தார். ஸோ அது எனக்கு இருந்து நல்லா பார்க்க முடியலையே அப்படின்ற ஒரு ஆதங்கம் இருந்துகிட்டே இருந்தது. அதில் வந்து ஃபோட்டோ எடுக்கிறது அதெல்லாமே முடியாது. எல்லா வாசல்லையுமே வந்து 4 வாசல்லையுமே வந்து கிளாக் ரூம் அதெல்லாம் இருக்குது. நம்ம வந்து ஆண்கள் வந்து டிஷர்ட் அந்த மாதிரி போடக்கூடாது, ட்ரௌசர்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே போடக்கூடாது. வேஷ்டி கட்டியிருக்கணும். வேஷ்டி கட்டலைன்னா அங்கே வந்து வாங்கிக்கலாம், இல்லை வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துக்கிற மாதிரி ஆப்ஷன்ஸும் இருக்குது. லேடிஸ் வந்து சாரீ, ஆஃப் சாரீ இல்லைன்னா பாவாடை சட்டை, ஃபுல்லாக பெரிய லாங் லெகங்கா அந்த மாதிரிலாம் அலோவ் பண்ணுறாங்க. பட் சுடிதார் மாதிரி வெளியில் வந்து பேண்ட்டு தெரிகிற மாதிரியான அந்த ஆப்ஷன் இல்லை. அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நம்ம அதுக்கு மேலே வந்து அந்த வேஷ்டி வாங்கி கட்டிக்கணும். எந்த இடத்துலையுமே மொபைல் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. நம்மளோட சின்ன பர்ஸ் அந்த மணி தவிர மற்ற எதுவுமே உள்ளே அலோவ் பண்ண மாட்றாங்க. ஸோ அதை வந்து நம்ம லாக்கரில் வச்சு லாக் பண்ணிட்டு போயிடணும். அந்த லாக்கருக்கு வந்து டோக்கன் கொடுத்துட்றாங்க. அது நம்ம என்னென்ன பொருள் வைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரியான ரேட்டு ஒன்று ஒன்றுக்கும் உள்ளே நம்ம பே பண்ணணும். ஸோ நம்ம இங்கேருந்து போகும்போது செல்ஃபோனெல்லாம் வந்து ஃபுல்லாக நம்மளுடைய ஹோட்டல்லையே அந்த மாதிரி வச்சுட்டு வெறும் அந்த வேலட் மட்டும் எடுத்துகிட்டு போகிறது பெட்டராக இருக்கும். வீட்டிலேருந்தே நம்ம வந்து ஐடியாஸோடு கிளம்பி வரும்போது நம்ம அங்கேயே வேஷ்டி எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடலாம். மேலே வந்து அங்கவஸ்திரம் துண்டு மாதிரி மேலே க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஷால் போடாமல் கூட நிறைய பேர் லேடிஸ் போனாங்க. அதுக்கெல்லாம் அவங்க ஒன்றும் அப்ஜெக்ட் பண்ணலை. கீழே பேண்ட் மாதிரி போட்டிருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. கோயிலுக்கு போய் முடிச்சுட்டு ஃபுல்லாக வந்து அந்த பழைய காலத்து அந்த ஓடுகள் அந்த மாதிரியே தான் இருக்குது. அது ரொம்ப பார்க்குறதுக்கு அழகாக இருந்துச்சு. அது முடித்ததுக்கப்புறம் ஆட்டுக்கல் bhagavathy அம்மன், பத்ரகாளி அல்லது கண்ணகி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோவிலுக்கு போனோம். அது வந்து லேடிஸோடைய சபரிமலை அப்படின்னு சொல்கிறாங்க.
மதுரை எரித்ததுக்கப்புறம் ஆந்தி வேளை வந்து கண்ணகி போகும்போது ஒரு சிறு குழந்தை வடிவம் எடுத்து இந்த ஆற்றை எனக்கு கடத்து விட முடியுமா, அந்த ஆற்றை கடக்க ஹெல்ப் பண்ண கேட்டனால தான் ஆற்றுக்கால் பகவதி அம்மன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து ஒரு முதியவர் வந்து அந்த குழந்தை ரொம்ப தெய்வீகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிருக்காரு. ஆற்றை அப்படியே கடந்து விட்டுட்டு அப்படியே போயிடாமல். அப்போ வீட்டுக்கு சாப்பாடை சொல்லி சாப்பாடு கொடுத்து சாப்பிட சொல்லி பார்க்கும்போது அந்த குழந்த மாயமாக மறைஞ்சிருது. ஸோ அப்போ நைட்டு கனவுல வந்துட்டு எனக்கு கோயில் கட்டு அந்த மாதிரி சொன்னதாகவும் அதனால் அந்த கோயில் கட்டப்பட்டதாகவும் சொன்னாங்க. ரொம்ப நல்லா இருந்தது அந்த கோயில். அது முடித்ததுக்கப்புறம் அந்த ஹோட்டல் தேடி அலையும் போது நமக்கு பரிச்சயமான ரொம்ப தெரிஞ்ச ஹோட்டலாக இருந்தால் பெட்டராக இருக்கும் அப்படின்றதுனால உடுப்பி ஹோட்டலுக்கு போனோம். அது வந்து ரொம்ப ஃபேமஸாக ரொம்ப வருஷமாக இருக்கக்கூடிய ஹோட்டலாக இருக்குது. அது சைவ உணவகம். அது ரொம்ப நல்லா இருந்தது. அது வந்து நிறைய பேருக்கு ஆனால் வந்து இப்போ நிறைய புதுசு புதுசாக வந்துட்டனால பழசை நம்ம வந்து கொஞ்சம் மெனக்கெட்டு தேடுற மாதிரி தான் இருந்துச்சு. அங்கே ஸ்விக்கி, சொமேட்டோ அதெல்லாம் வந்து அந்த ஹோட்டலில் வந்து சின்க்ரனைஸ் பண்ணலை அவங்க. அதனால அதில் போட்டு தேடினாலும் தெரியல. ஹோட்டல் நமக்கு வந்து அந்த லொக்கேஷனை நம்ம எக்ஸாக்டாக தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம ஆட்டோ அந்த மாதிரி சொல்லும்போது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு. அவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு புதுசாக ஆட்டோ ஓட்ட வந்தவங்களுக்கெல்லாம் தெரியல. அந்த கோயிலுக்கு போயிட்டு ரெண்டு கோயிலுக்கும் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்துட்டு தூங்கியாச்சு. அதுக்கப்புறம் வந்து அந்த ஆட்டுக்கால் பகவதி அம்மன் கோயிலில் வந்து பொங்கல் விழா வந்து ஆண்கள் உள்ளேயே விட மாட்டாங்களாமா. அதில் வந்து பல லட்சம் பெண்கள் இது பண்ணுவாங்க, பார்ட்டிசிபேட் பண்ணுவாங்க, பொங்கல் வைப்பாங்க, ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இது வந்து அந்த பத்மநாப சுவாமி கோயிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸுக்குள்ளேயே தான், பக்கத்துலேயே தான் இருக்குது. ஸோ ஒரே நாளில் நம்ம ரெண்டையுமே பார்த்துட முடியும். அது முடிச்சுட்டு அடுத்த நாள் வந்து பக்கத்தில் ஒரு லூலு மால் புதுசாக திறந்துருக்காங்க. அங்கே வந்து அங்கே போனோம். ஒரு டே ஃபுல்லாகவே அங்கே சரியாக இருந்தது. ஃபுல்லாக நிறையா நம்ம ஆஃபர்லாம் அப்போ போட்டிருந்தாங்க. அதில் கனெக்ட் அப்படின்ற ஒரு மொபைல் ஷாப்பில் வந்து எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் நல்லா இருந்தது. அந்த மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வர வழியில், ஹோட்டலுக்கு வர வழியில் பார்த்தோன்னா நம்ம பரசுராமருடைய டெம்பிள், பரசுராம கஷேத்திரம்னு சொல்லக்கூடிய அந்த Trivandrum வந்துட்டு நம்ம அதை பார்க்காம போக முடியாது இல்லையா? அங்கே வந்து பார்க்கும்போது எல்லாமே வந்து சின்ன சின்னதாக வந்து ஒரு ஓடுகள் பதிச்ச மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான இதில் நம்ம ஒரு ஒரு ஊருக்கும் போகும்போது அந்த கோவிலோட அமைப்பு, கட்டட அமைப்பு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. ஃப்ரம் சவுத் ஆன்வர்ட்ஸ் ஸ்டார்ட் பண்ணி நம்ம நார்த் டுவர்ட்ஸ் போகும்போது பூரியில் இருக்க அந்த மாதிரியான ஒரு இது வேறு மாதிரி இருக்குது, கேரளாவில் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அங்கே வந்து போய் அவர் மூலவர் வந்து என்னென்னா கோடாரி அதெல்லாம் கையில் வச்சுருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த கோவில். அதை சுற்றி வரும்போது பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயர், ஒரு பெரிய ஆஞ்சநேயர் ஒரு ஸ்டாச்சு ஒன்று புதுசாக வச்சுருந்தது. ஒரு பிரிட்ஜுக்கு நடுவில் நடந்து போய் பார்க்குற மாதிரி இருந்தது. இது எல்லாமே நம்ம வந்து ஒரு விஷயத்தை வந்து ஃபுல்லாக கலெக்ட் பண்ணிவிட்டு போய் பார்க்குறது ஈஸியாக இருக்குது. அங்கே பக்கத்தில் யார் கேட்டாலுமே அவங்க ஃபுல்லாக மலையாளத்தில் பேசும்போது, ஈவன் தோ நமக்கு தமிழ் ரிலேட்டடாக இருந்தாலும் ஃபுல்லாக மலையாளத்தில் அவங்க சொல்கிற பதில் வந்து நமக்கு சம்டைம் புரிய மாட்டேங்குது. ஸோ நம்ம வந்து ஒரு நோட்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு போயிட்டு அதை வந்து அதை நோக்கி, அந்த இடத்துக்கு பேர் திருவல்லம். இதெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக அந்த ஏரியா நம்ம தங்கியிருக்க இடத்துலேருந்து மற்ற இடத்துக்கு பாஸ் பண்ணி போகும்போது நம்ம தங்கியிருக்க இடத்தோடைய ஏரியா என்ன, அப்போது சாப்பிட போகிறோன்னா அந்த இடத்தோட ஏரியா என்ன, அந்த மாதிரி கேட்டு வச்சுக்கிட்டு நம்ம ட்ராவல் பண்ணால் எல்லாருக்குமே ஈஸியாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கோயிலேருந்து வந்துட்டு தூங்கியாச்சு. அடுத்த நாள் பார்த்தோன்னா காலையில் சால் மால் அப்படின்னு சால் மார்க்கெட், சாலா மார்க்கெட் அந்த மாதிரி சொன்னாங்க. அதில் போகும்போது நம்மளுடைய பூஜை பொருட்கள் எல்லாமே, அப்புறம் வந்து பூக்கள், காய்கறிகள் எல்லாமே ஒரு பெரிய மார்க்கெட் மாதிரி தனித்தனியாக ஒரு ஒரு தெரு மாதிரி உள்ளே இருந்து தனியாக போயிட்டே இருந்தது. அதில் போய் தான் வந்து அந்த நெற்றி பட்டம் அந்த மாதிரி கோயிலில் தொங்க விடுறதுக்கு, வீட்டில் தொங்க விடுறதுக்கு எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. அந்த மாதிரி வாங்கினோம். அதில் வந்து பத்தி, அந்த சூடம், அந்த வெண்கலத்தில் பூஜை பொருட்கள் எல்லாமே அழகாக இருந்துச்சு. அதில் வந்து பத்தி வாங்கிட்டு வந்துட்டோம். ஏர்போர்ட்டில் வரும்போது பார்த்தோன்னா உள்ளே என்ன வச்சுருக்கீங்கன்னு எடுத்து உள்ளே இருக்க அந்த மேட்ச் பாக்ஸ் உள்ளே ஃப்ரீ கொடுத்துருப்பாங்களா, அதை ஃபுல்லாக எடுத்துகிட்டு வெறும் பத்தி மட்டும் அலோவ் பண்ணாங்க. அந்த மாதிரி சில விஷயங்கள் நம்ம பார்த்துக்கணும். மேட்ச் பாக்ஸ் அதெல்லாம் அலோடு கிடையாது. உள்ளே நாங்கள் அதை கவனிக்கல சரியாக. பத்திக்கு அடியில் வந்து அந்த மேட்ச் பாக்ஸ் ஃப்ரீ இருந்தது. அதை மட்டும் ஃபுல்லாக எடுத்துகிட்டு அப்புறம் அலோவ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி இந்த ட்ரிப்பு வந்து trivandrum, varkala ரெண்டுமே 3 டேஸ் வந்து இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள், இந்த ஜூ அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் வந்து வேறு சென்டர்ஸ் அந்த மாதிரிலாம் இருந்தது. பட் ஓடிட்டே இருக்கும்போது நமக்கு வந்து ஒரு ஃபுல்ஃபில்லிங்காகவே இருக்காது, ஒரு ரெஸ்ட்டாகவே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அந்த கேரளாவுடைய பரோட்டா வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும் அந்த மாதிரி சொன்னாங்க. எக்ஸாக்ட்லி அப்படி தான் இருந்தது. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. அப்புறம் மீன் கறி, மீன் பொரிச்சது, அப்புறம் வந்து கேரளா ரைஸ், இதெல்லாம் சிறப்பாக இருந்தது. ஸோ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருந்தது, அமைதியாக இருந்தது. நம்ம இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் கேதர் பண்ணிட்டு போனால் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.